ஹாய் காய்ஸ், லாஸ்ட் எபிசோடில் அந்த மியூசிக் டீச்சர் பக்கத்து ரூமில் இருந்திருப்பான். இவ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருப்பா அவன் என்ன பண்ணுறான்ட்டு. அங்கே பார்த்தா அங்கே ஏதோ ஒரு லேடிஸ் செப்பல் நடந்து வர மாதிரி கேட்கும். பார்த்த உடனே இவளுக்கு ஒரு ஷாக்கு. ஏன்னா வந்திருக்க லேடிக்கு 1க்கு 4 அஃபர் இருக்குது. இவ அப்படியே ஒரு ஷாக்கில் இருக்கா, என்னடா இது நம்ம காதில் நாங்கள் இருக்கானேன்ட்டு. அவள் வந்தவ பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூலாக பேசிகிட்டு இருக்கா. ஆக்சுவலாக இவனுக்கு இருந்திருக்கல ஒரு கோடு, அது அந்த பொண்ணு கூட இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரு 5 நிமிஷம் ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் லவ் பண்ணுற மாதிரியே. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. பட் இவங்க க்ளோஸாக இருக்கும்போது அவனுக்கு புதுசாக இன்னொரு கும்பலாக எக்ஸ்ட்ராவாக முளைக்கல, அவனுக்கு ஒன்று இருந்திருக்குள்ள ஏற்கனவே, அது பார்த்தீங்கன்னா அவளோட ஜாயின் ஆகிட்டு இருக்கு. அப்போ இது வரைக்கும் இவன் நினச்சதெல்லாம் போய் அந்த மியூசிக் டைரக்டருக்கு அந்த பொண்ணு கூட தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு மாட்டு கிளம்பிக்கிட்டு இருக்க, இவன் கிளம்புறியா அப்படின்னு கேட்டுருக்கான். ஆமாம், அப்போ இன்னொரு நாள் பார்க்கலான்ட்டு அவ பாட்டுக்கு போக இப்போ அவள் காஸ்டியூம் எல்லாம் மாற்றிட்டு வில்லி மாதிரி ஒரு முறைப்பை கொடுப்பா பாருங்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் அந்த படிப்ஸ் இருக்கான்ல, உன்னை பார்க்க வரட்டான்னு மெசேஜ் பண்ணிப்பா. இவன் என்னடா ப்ரே பண்ணுறான்ட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க. அப்போ கரெக்டாக அவ வரா. வந்து நேற்று மாதிரியே அதே ரூம் இருக்குல்ல, அதை வாங்கிட்டு இவன் மறுபடியும் இன்னைக்கு ஒரு மாதிரி போயிட்டு இருக்க. ஹீரோயினுக்கு வேண்டாம் இவ்வளோ கோவமா இருக்காங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கா. ஆனால் அவ பார்த்தீங்கன்னா இந்த ஃபயர் எக்ஸ்டிங்விஷர்லாம் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கா. அதை அப்படியே வெறித்தனமா இவ பாட்டுக்கு தள்ளிட்டு வந்துகிட்டு இருக்க, அப்படியே போட்டுட்டு படுத்துக்கிட்டு இருக்கா. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது. டக்குன்ட்டு கண்ணை முழிப்பா பாருங்க. வந்தது வேற யாருமே இல்லை, அந்த லேடி தான் தெரிஞ்சிருது. பார்த்த உடனே அந்த எடுத்துட்டு வந்திருக்கா பாருங்க ஆயுதத்தை, அதை வச்சு ஒரே போடா போட்டுறா. அந்த லேடி அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இங்க ஒரு சிரிப்பு சிரிப்பா பாருங்க. அங்க போயிட்டு உட்காந்து மேக்கப் எல்லாம் பண்ணிட்டு அந்த லேடியோட ட்ரெஸ் கெட்டப் அத்தனையும் அப்படியே வாங்கி போட்டுக்கிறா. எப்படி அழகா இருக்கனா, இப்ப பாரு என் வேலையன்ட்டு இவ பாட்டுக்கு எல்லாம் மேக்கப் எல்லாம் போட்டு இருக்க. அந்த லேடி கத்திக்கிட்டு இருக்காங்க விட்டுருன்ட்டு. அவ பாத்தீங்கன்னா கரெக்டாக அந்த மியூசிஷியன் ரூம்குள்ள பூந்துட்டான். அவனுக்கே ஷாக்கு, இவ எப்படா இங்க அப்படின்ட்டு. என்ன ட்ரெஸ் எல்லாம் மாறி இருக்கு, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அவ எங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. இல்ல நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும், அதனாலதான் இவ்வளோ தூரம் வந்தேன் அப்படின்ட்டு. என் வாழ்க்கையில நான் நிறைய பசங்களை பார்த்திருக்கேன், ஆனா உன்னை பார்த்ததுக்கப்புறம் எதுவுமே எனக்கு அவ்வளோக்கா தோணலை. எத்தனையோ ரிலேஷன்ஷிப் வந்தாலும் உன் கூட இருந்தேன்ல, அதுதான் எனக்கு இதுக்கு மேலே எந்த ரிலேஷன்ஷிப்பும் தேவையில்லைன்னு எப்போ பார்த்தாலும் சொல்லிட்டு இருப்பாள். அதை சொல்லிக்கிட்டே இவன் கிட்ட வந்துகிட்டு இருக்கா. இவன் கிட்ட அவ்வளோ க்ளோஸாக சைக்கோ மாதிரி பேசிட்டு இருக்கா. அவன் பயந்துட்டு போயிடுறான், யார் நீ அப்படின்ட்டு. அவன் போகும்போது இன்னொரு டைம் இப்பெல்லாம் பண்ண அவ்வளோதாங்கிற மாதிரி அவன் பேசிட்டு போக இவன் எதையோ தூக்கி அடிச்சிடறா. அடிச்சதுக்கப்புறம் அவனுக்கு பார்த்தீங்கன்னா சுயநினைவுங்கிறதே இல்லை, ஒரு மாதிரி தள்ளாடிக்கிட்டு இருக்கா. இவ சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அவன் பார்த்தீங்கன்னா என்ன பண்ண, என்னால் உடம்பு சுத்தமாக முடியலன்ட்டு ஏதோ காய்ச்சல் வந்த மாதிரி மயக்கம் போட்டு விழுந்துடுறான். அவனை எடுத்துட்டு வந்து இவ பார்த்தீங்கன்னா முத்தம் கொடுத்துட்டு அப்படி பேசிக்கிட்டு இருக்கா. தோ நான் உன் மேலே சும்மா தான் பண்ணேன், ஆனால் நான் கொஞ்ச நேரத்தில் நீ தெளிஞ்சிருவேன், எதுக்கும் கவலைப்படாத, நம்ம ஜாலியாக இருக்கலான்ட்டு சைக்கோ மாதிரியே சிரிச்சுட்டு இவ படுத்துக்கத்தில் படுத்துட்டு இருக்க. அவனுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பிளட் லாஸ் ஆயிட்டு இருக்கு, பின்னாடி ரத்தம் ஊறிக்கிட்டு இருக்கு. தோ இந்த மாதிரி ஒரு நாள்லாம் வரவே வராதுலன்ட்டு மறுபடியும் இவளோட டைலாக் ஆரம்பிச்சுட்டா. அங்கே அவனுக்கு ரத்தம் போயிட்டு இருக்க. இவ்வளோ ஒரு 5 நிமிஷம் பார்த்துக்கிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் தான் தெரியுது அவன் கிட்டத்தட்ட அந்த ரெட் கோடு இருக்குல்ல அது கூட மறைஞ்சிட்டு இருக்குன்ட்டு. அந்த டைம்லயும் பார்த்தீங்கன்னா இவ உட்காந்து அவன் கூட ஒன்றா இருக்கிறதா பார்த்துக்கிட்டு இருக்கா. அவன் அப்படியே கிட்டத்தட்ட செத்து போயிட்டான். இவ உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா. ஆனால் இவ எவ்வளோதான் பண்ணாலும் சரி அவனால ஒன்றுமே பண்ண முடியல. இவ அப்போ கூட விடாம இவனை போட்டு கம்பல் பண்ணிக்கிட்டு இருக்க. அவனுக்கு கோடு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிட்டு வந்துகிட்டு இருக்கன்ட்டு கடைசியில் அவன் செத்தே போயிடறான். கோடு கம்ப்ளீட்டாக மறைஞ்சிடுது. அங்கே பாத்டப்ல உட்காந்துட்டு இவ ஸ்டாப்லர் வச்சிருப்பா பார்த்தீங்களா, அதை எப்பவுமே பேப்பரில் அவ்வளோ ஆக்ரோஷமாக அடிச்சிருப்பாள். அதே மாதிரியே உட்காந்து கையில் மூஞ்சிலன்ட்டு எல்லா பக்கமும் அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
அதே மாதிரி இவ டைலாக் ஆரம்பிச்சிடுறா. நான் இத்தனை வரைக்கும் எத்தனையோ பேரை காதலிச்சிருக்கேன், ஆனால் உன்ன மாதிரி நான் யாரையுமே காதலிச்சதில்ல, நீ இருந்தால் எனக்கு யாருமே தேவையில்லைன்ட்டு மூஞ்சி உடம்புன்ட்டு அங்கே இங்கேயும் இவனா அடிச்சிட்டு இருக்க. நம்ம ஹீரோயின் கரெக்டாக அந்த இடத்துக்கு க்ளீன் பண்ணலான்னு வந்திருக்கா. வாங்கும்போது கரெக்டாக அந்த லேடி இருக்கால, அவள் கரெக்டாக வச்சுட்டு இந்த மாதிரி அவள் என்னை கட்டி போட்டு போயிட்டா அப்படின்ட்டு இவ கதறிக்கிட்டு இருக்க. நம்ம ஹீரோயின் என்னடா இது இப்படி சொல்கிறாங்களே அப்படின்ட்டு டக்குன்ட்டு பக்கத்து ரூம் போய் பார்க்குறா. பார்த்தா தான் தெரியுது அவன் இருக்கான்ல ஆல்ரெடி அவன் செத்து போய் கிடக்குறான் அப்படின்ட்டு. இவளுக்கு பார்த்தோன்னே சும்மா இருந்தால் நமக்கு எத்தனைலாம் பிரச்சனை வருதுங்கிற பாருன்ட்டு இருக்க. அதுக்குள்ளே டிடெக்டிவ்ஸ்லாம் வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ அந்த பாத் டேபிள் அவ செத்து போயிருக்கால அதை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அங்கே பார்க்கும்போதே என்ன கிளாஸ் எதுனா இந்த சீன்ஸில் இருந்துச்சான்னு கேட்க இல்லைன்னு சொல்கிறாங்க. சரி கிளாஸ் இல்லைன்னா கேஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி இவரை நினச்சிட்டு வெளியே வந்து நம்ம ஹீரோயின்ட்ட பேசிட்டு இருக்காங்க என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. அந்த அட்மினோட ஆஃபீஸருக்கு ஒரே ஒரு கோடு தான் இருந்துச்சுன்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்க. ஹீரோ கேட்குறாங்க வேற எதனா நடந்திருக்கும்னு நினைக்கிறியா அப்படிங்கும்போது எனக்கு தெரியல அப்படின்ட்டு இவ சொல்லிக்கிட்டு இருக்க. கரெக்டாக அந்த டெட் பாடி இருக்குல்ல அது கிராஸ் ஆகி போகுது. அப்போ தான் ஹீரோயின் சொல்கிறா, அவள் அந்த கண்ணாடி போட்டிருப்பா, நான் அதை ஸ்கூலில் கூட பார்த்துருக்கேன், அவள் போட்டு வந்துட்டுருக்கா, ஆனால் அந்த கண்ணாடியை சீக்கிரமாக கண்டுபிடிக்கலனா அவ்வளோதான், இந்த மாதிரி பல உயிர் போயிடும், இது ரொம்ப டேஞ்சர், யாராக இருந்தாலும் சரி இதை போட்டவங்க யாராக இருந்தாலும் அவங்கள ரொம்ப ஸ்பெஷல்னு நினச்சிப்பாங்க, அதனால இது கண்டிப்பாக டேஞ்சராக தான் இருக்கும், சீக்கிரமாக முடிஞ்ச அளவுக்கு அந்த கண்ணாடியை கண்டுபிடிங்க, யாருக்குமே இது தடையில்லை அப்படிங்கிற மாதிரி இவ சொல்லிக்கிட்டு இருக்க. ஹீரோக்கே மூஞ்சியெல்லாம் மாறுது, என்னடா இது இவ்வளோ டேஞ்சராக போயிட்டு இருக்கே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இவர் சிஓ பார்க்கலான்ட்டு வந்திருக்காரு. அங்கே போனால் இவருக்கு மனசே இல்லை. ஆஃப்டர் ஆல் அந்த கண்ணாடி இவ கிட்ட மாட்டி தானே இப்போ இந்த நிலைமைக்கு அவ வந்திருக்கா, ஒரு கண்ணாடி எத்தனை பேர்த்த பலியாக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி அவர் யோசிச்சுட்டு இருக்க. அப்போதான் அவளுக்கு ஒரு மிஷர்ட் ஸ்டக் ஆகுது. ஏன்னா அந்த ஹோட்டல் இருக்குல்ல அவர்கிட்ட ஏதோ ஒரு க்ளூ கிடைக்குங்கிற மாதிரி கன்ஃபார்ம் இவருக்கு தோணிக்கிட்டே இருக்க. இவர் மறுபடியும் அதே ரூமுக்கு போய் அந்த பேத் டப் இருக்குல்ல அதுலயே போய் பார்க்குறாரு. அங்கே போய் அந்த கைவிட்டு பார்க்குறாரு. உள்ள பார்த்தீங்கன்னா ஏதோ கண்ணாடி மாதிரி இருக்குது. கரெக்டாக இவர் எடுக்கிறாரு. என்னடா இது ஒரு வேளை இதுதான் எல்லா கண்ணாடி சொல்லிட்டு இருக்காங்களா அப்படின்ட்டு சும்மா எடுத்து போட்டு பார்க்குறாரு. பட் பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு அந்த கோடெல்லாம் இருக்குல்ல அது இவருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருது. அவர் கண்ணாடியை போட்டு கண்ணாடியில் பார்க்குறாரு, இவரோட தலையில் அத்தனை கோடு தெரியுது. அப்போ இதனால் இவ்வளோ நாள் சொன்னதெல்லாம் கட்டுக்கதை இல்லையா, எல்லாமே உண்மையான்ட்டு அவரால் நம்ப கூட முடியல. சியோவை பார்த்தீங்கன்னா அவர் சின்ன வயசுலேருந்து எடுத்து ரொம்ப செல்லமாக வளர்த்திட்டு இருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் திடீர்னு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருப்பாங்க. அதுலேருந்து இவ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கா. ஆனால் ஹீரோக்கு இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் அவ்வளோக்கா ஆகாது. இவ கூட போய் எந்திரிங்க அப்படின்ட்டு ஹீரோவை எழுப்புனா கூட ஹீரோ எதுவுமே கண்டுக்க மாட்டாரு. அப்படியே அவ தனியாக வளர்ந்து வளர்ந்து ஒரு கட்டத்தில் ஹீரோவையே அவ வெறுக்க ஆரம்பிச்சிருவா. ஹீரோ கூப்பிட்டா கூட பார்க்க மாட்டா. ஹீரோவோ அந்த பிள்ளைய சுத்தமாக கவனிச்சுக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு அவர் லைஃபை ஹாப்பியாக இருக்கணும், எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கக்கூடாதுன்ட்டு அதே மைண்டில் ஓடிட்டு இருக்கோம். அதனால தான் இன்னைக்கு ஹீரோக்கும் சரி சியோக்கும் சரி இவ்வளோ டச் இல்லாமல் இருக்கு. அப்படி நம்ம விட்டுட்டோமே, இந்நேரம் கொஞ்சம் கவனிச்சிருந்தா இவ கூட இருந்திருப்பாளேங்கிற மாதிரி ஹீரோ இப்போ உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு அந்த கண்ணாடி இப்போ ஹீரோ கிட்டேயே கிடைச்சிட்டு இருக்க. அவர் இந்த போலீஸ் ரூமுக்கெல்லாம் போய் பார்க்குறாரு. பார்த்தா எல்லாரும் 3-4 கோடுலாம் சுற்றிட்டு இருக்கான். என்னடா இது போலீஸே இப்படி இருக்குன்ட்டு பார்த்தா அங்கே ரெண்டு பேத்துக்குள்ள அஃபர் இருக்குது. இது நான் எதிர்பார்க்காத ஒன்றுன்ட்டு ஹீரோவே கிட்டத்தட்ட ஷாக் ஆயிடுறாங்க. அவங்க அசிஸ்டன்ட் வரான். வந்த உடனே என்ன கண்ணாடியெல்லாம் புதுசாக இருக்குது அப்படின்ட்டு அவன் கேட்டுக்கிட்டு இருக்க, இங்கே ஒரு நிமிஷம் வா அப்படின்ட்டு ஹீரோனாலேயே நம்ப முடியல. ஒருவேளை நிஜமாலுமே தலையில எதனா இருக்கான்னு தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் ஹீரோ பார்க்குறாரு. உனக்கு எத்தனை கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. இல்லை எனக்கு ஒரே ஒரு ஒய்ஃப் மட்டும்தான், நான் அவளுக்கு தான் உண்மையாக இருப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு கரெக்டாக ரெண்டே கோடு தான். கேர்ள் ஃப்ரெண்டை ஒருத்த ஒய்ஃபுக்கு முன்னாடி இருந்தது ஒய்ஃபு. இப்படியெல்லாம் மனுஷங்க இருக்கிறாங்களாங்கிற மாதிரி ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்க.
அப்போ கரெக்டாக ஸ்கூல் படிக்கிற புள்ள அந்த போலீஸ் ரூமுக்கு வந்திருக்கு. வரும்போதே ஏதோ கேஸ் கொடுக்கணும்னு தயங்கி தயங்கி பேசிக்கிட்டு இருக்க ஹீரோக்கே ஆச்சரியம், இன்னும் இது சின்ன வயசாக இருக்குது இப்படி இருக்கே அப்படின்ட்டு. ஏன்னா அந்த பொண்ணோட தலையில் பார்த்தீங்கன்னா 4 கோடு இருக்குது, 4 கோடு வச்சுட்டு சுற்றிக்கிட்டு இருக்குதுங்க அப்படின்ட்டு ஹீரோக்கு இன்னொரு டவுட் என்னமோ வந்துருச்சு. அதனால நம்ம சியோவோட பாய் ஃப்ரெண்டாக ஒருத்தன் சுற்றிட்டு இருந்தான்ல கொஞ்ச நாள், அவனை கூட்டிகிட்டு போகிறான். ஒரு வேளை நிஜமாலுமே இவன்கிட்ட கோடு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணலான்ட்டு அவனை போய் கூட்டிகிட்டு போய் நின்னா அவன்கிட்டே பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேத்துக்கும் கோடு கனெக்ட் ஆகல. ஹீரோக்கு அப்போ யாராதான் இருக்குங்கிற மாதிரி இவரால் நம்பவே முடியல. அவனுக்கு அத்தனை கோடு இருக்குது, ஆனால் ஒரு கோடு கனெக்ட் ஆகலன்ட்டு. சரி நான் கிளம்புறேன்ட்டு அந்த பாய் ஃப்ரெண்ட் போயிட்டு இருக்க. அப்போ தான் ஹீரோ வேற யாருக்காச்சும் இவளுக்கு பாய் ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. அப்போ தான் அந்த பையன் சொல்கிறான், அவள் பாய் ஃப்ரெண்டை பற்றி தெரியாது, ஆனால் அவள் உலகத்திலேயே வெறுக்கிற ஆள் யாருன்னு தெரியும் அப்படின்ட்டு. அது நீங்கள் தான், அவள் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பா உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சா கொலை கூட பண்ணலாம் அப்படின்ட்டு. அவள் உங்களை அவ்வளோ வெறுக்கிறாங்கிற மாதிரி அந்த பையன் சொல்லிட்டு போக ஹீரோக்கு பதிலே இல்லை. இன்னொரு பக்கம் ஹீரோயினோட பர்த்டே வருது, அடுத்த வாரம் பார்ட்டி வைக்கலான்ட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின்கெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் கொண்டாடுறா, அதனால இவ எக்ஸைட்டடாக இருக்கா. சே இப்பெல்லாம் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிட்டாங்களான்ட்டு அவ்வளோ சந்தோஷம் அவளுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா படிப்ஸ் இருக்கான்ல, அவன் மெசேஜ் பண்ணியிருக்கான், இந்த மாதிரி பார்ட்டிக்கு போகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம 2 பேர் தனியாக மீட் பண்ணலாமான்ட்டு இவ என்ன பேசுறதுன்னு தெரியாமல் இருக்கா. படிப்ஸுக்கும் இவளுக்கும் ஏதோ ஒரு ரொமான்ஸ் ஓடிட்டு இருக்கும் போல, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு இவ செவத்துல ஏதோ ஒரு அட்டாட்டியாக வச்சு ஏதோ ஒரு போஸ்ட்டை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கா. அதே மாதிரியே பர்த்டே பார்ட்டிக்கு போகலாமா வேண்டாமா, இவங்க கூட சேரலாமா வேண்டாமான்ட்டு இவ அவ்வளோ யோசிச்சுட்டு இருக்க. அந்த இடத்துக்கு அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தா பார்த்தீங்களா, அந்த பொண்ணு வரா. வரும்போதே எல்லாம் ஒரு ஷாக்காக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன இது இவ்வளோ நாள் வரல அப்படின்ட்டு. அதை விட ஷாக்காக ஹீரோயின் பார்த்துக்கிட்டு இருக்கா, ஏன்னா அந்த பொண்ணுக்கு 4 கோடு இருக்கு, இதில் என்னடா ஷாக்காக இருக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் டிடெக்டிவ் ஆஃபீஸை காட்டுறாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த ரேப் கேஸை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு இந்த மாதிரி ஏதோ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான் இருக்க. ஹீரோ என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு சொல்லியிருக்கா, இந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் தான், அவனும் நானும் கே பாப்பில் ட்ரெயினியாக ஒர்க் பண்ணோம், அதனால இப்போ நான் என்னோட கிளாஸ்மேட்டு தான் அவன், அதனால நாங்கள் 2 பேரும் ட்ரிங்க்ஸ் குடிக்கலான்ட்டு போனோம். பட் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா என் ட்ரெஸ் எல்லாமே மாறி இருந்துச்சு, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கு பயமாக இருக்குது, இந்த மாதிரி எதனா ரேப் கேஸ் மாதிரி இருக்குமோன்ட்டு பயமாக இருக்குன்ட்டு அவள் கொஞ்சம் பயந்துட்டு அழுதுட்டுருப்பா. அதுக்கப்புறம் கேட்பாங்க, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு யாருக்கிடையாச்சும் அஃபேர் இருந்திருக்கான்ட்டு. அந்த புள்ள இல்லைன்னு சொல்லுவோம். பட் அந்த பொண்ணுக்கு 4 கோடு இருக்கும். ஹீரோ பார்த்தீங்கன்னா அவள் பொய் சொல்கிறா, இவளை நம்பாதங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க. சரி விசாரிக்கலான்ட்டு ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. அங்கே உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி 2 3ன்னு சுற்றிக்கிட்டு இருக்க. இந்த காலத்தில் என்னடா பசங்க படிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோ விரக்தியில் சுற்றிட்டு இருக்காரு. நான் கூட எப்படிலாம் படிச்சுட்டு இருந்தேன் இவர் பேசிட்டு இருக்க. கரெக்டாக அந்த டீச்சர் வந்துட்டா. வந்த உடனே சரி இவளுக்கு ஒரு கோடு இல்லையா, ஹீரோக்கு ஷாக்கு, என்னடா இது இந்த காலத்தில் இப்படி ஒரு தெய்வீக பெண்ணாங்கிற மாதிரி அவளை பார்த்துக்கிட்டு இருக்க. அவள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எதுக்கு வந்திருக்கீங்க, சியோவை நான் ஒரு நாள் ஹாஸ்பிட்டலில் வந்து பார்க்கலான் இருக்கேன், உங்களுக்கு ஓகே தானே, நான் பொண்ணுங்களை கூட்டிகிட்டு வரட்டாங்க. ஹீரோ அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நான் இப்போ கண்டிப்பாக வாங்குறேன், இப்போ எதனா ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கீங்களா என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா பேசவே இல்லை. இந்த கிளாஸ் கூட போட்டிருக்கீங்க, உங்களுக்கு அழகா இருக்கு அப்படின்ட்டு யார் கிளாஸ் போட்டிருந்தாலும் சரி இவ வாலண்டியராக போய் பாராட்டிக்கிட்டு இருக்க நமக்கு இந்த நேரத்தில் ஒரு டவுட் வந்திருக்கும். ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி அவனை மீட் பண்ணுன்ட்டு அந்த பையனை கூப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த பையனுக்கு ஒரே ஒரு கோடு தான் இருக்கு. ஹீரோ பார்த்தீங்கன்னா சரி உண்மை வாங்கலாம் அப்படின்ட்டு உனக்கு அந்த பொண்ணு தெரியுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க, ஆமாம் ரெண்டு பேரும் ட்ரைனியாக ஒர்க் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அன்னைக்கு நைட் அந்த பொண்ணு உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கா, அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க, இல்லை அதுக்கப்புறம் எனக்கு ஞாபகம் இல்லை, ஏன்னா நான் அவள் ஜூஸ் கேட்டான்னு வாங்க போயிட்டேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க. அது எப்படி ஞாபகம் எல்லாம் போகும், இந்த காலத்து பசங்களாம் குடிக்கலாமான்னு கேட்டுக்கிட்டு இருக்க. அவன் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு படிப்பில் அதனால தான் குடிச்சுட்டு இருக்கான், நல்லா வளர்ந்துருக்கீங்களாடா பசங்க அப்படின்ட்டு உன் மேலே கேஸ் இருக்கு உனக்கு தெரியுமான்னு கேட்டுக்கிட்டு இருக்க. அவன் பார்த்தீங்கன்னா அவளா கம்ப்ளைண்ட் கொடுத்தான் ரொம்ப கூலாக பேசிக்கிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேத்துக்குமே கடுப்பாயிடுச்சு, என்னடா ஒரு ரேப் கேஸை வச்சுட்டு இவ்வளோ கூலாக பதில் சொல்லிட்டான் இருக்க. ஹீரோயின் வந்துடுறா. வந்த உடனே அவன் முறைச்சு முறைச்சு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கா. பார்த்தா ஹீரோ கிட்ட தான் கண்ணாடி இருக்குல்ல, எதுக்கு அந்த கண்ணாடி போட்டு வச்சிருக்கீங்கன்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்க. ஹீரோ எதுவுமே தெரியாத மாதிரி அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, சும்மா போட்டுக்கிட்டு இருந்தேன், உண்மையா இல்லையான்னு பார்க்கன்ட்டு செக் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கண்ணாடி கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி எவிடன்ஸை நீங்கள் போட்டு சுத்தக்கூடாது, உங்களுக்கு அது தெரியும்லன்ட்டு இருக்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா ஆமாம் இருந்தாலும் என்ன பண்ணுறது, இதை வச்சு நிறைய உண்மையெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டியது இருக்குங்கிற மாதிரி இவர் போட்டுட்டு சுற்றிட்டு இருக்க. ஹீரோயினுக்கு காண்டாயிடுது. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா, அந்த கண்ணாடியை போட்டவங்க எல்லாருமே பிரச்சனையில தான் முடிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் சியோன்டாவை கண்ணாடி கழட்ட போறா, ஹீரோ விடல. அந்த அப்பார்ட்மெண்ட் கேஸ்லேருந்து எல்லா கேஸுமே இந்த கண்ணாடி ஒரு விஷயத்தினால தான் நடந்துக்கிட்டு இருக்கு, இது யாரையுமே விட்டு வைக்காது, நான் சொல்கிறேன் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அந்த கண்ணாடி உங்களுக்கு பிரச்சனையாக தான் போய் முடியும், இதை கழட்டி போடுற அளவுக்கு உங்களுக்கு நல்லதுன்னு இருக்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா அப்படிலாம் முடியாது நான் பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு டீச்சர் வந்துடுறா. வந்தவ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓகே தானே கேட்டுக்கிட்டு இருக்க. அதை எதுவுமே சொல்லாமல் ஹீரோயின் போயிடுறா. அதுக்கப்புறம் டீச்சர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நடக்கிறத வச்சு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, கேஸ் வேறு ஒன்று ஒன்று பதக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா இல்லை அவ என்னோட பக்கத்து வீட்டு பொண்ணு தான், இதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்லிட்டு பேசாமல் நம்ம டின்னர் போனேனுங்கிற மாதிரி அவட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நானே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு அவர் போயிட்டு இருக்க. இவளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கா நம்ம ஹீரோவை. அவர் தலையில் அவ்வளோ கோடு இருக்க, இவ ஏதோ விசித்திரமா வில்லங்கமாக ஒரு லுக்கு விட்டுட்டு இருக்கன்ட்டு இவளுக்கிட்ட தான் ஃபோக்கஸ் பண்ணி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹீரோ எங்கே போயிருக்காரு அப்படின்னா இந்த ட்ரைனியாக ஐடால் எடுத்தாங்கன்னு சொன்னாங்களே கேபாப் ட்ரைனி, அங்கே இடத்துக்குள்ள விசாரிக்கலான்னு தான் போயிருக்காங்க. அங்கே போனால் அவர்கிட்ட இந்த மாதிரி அந்த பொண்ணை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்க. அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு, நான் தான் அந்த பொண்ணை சூஸ் பண்ணேன், ஆனால் என்ன அந்த பொண்ணுக்கிட்ட ஹார்ட் ஒர்க்கே இல்லை, அவள் ஏதோ இந்த பார்ட்டி பண்ணுறதுல தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக காட்டிகிட்டு இருப்பா, அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சுற்றணும், இப்படியெல்லாம் இருந்தால் எப்படி நான் ட்ரெயினாக அப்பாயின்ட் பண்ணுறது, அதனால தான் நானே அவளை குட் பண்ண சொல்லிட்டேன், அவள் வேலையே செய்ய மாட்டேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த கேஸை வச்சு எப்படி மண்டையை பிச்சுட்டு இருக்கேன்ட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. அப்போ தான் அசிஸ்டன்ட் கேட்குறான், இந்த மாதிரி உனக்கு என்ன டீச்சர் மேலே க்ரஷ்ஷா, அவங்கள பார்த்து நீ அப்படி ஜொல்லு ஊற்றிட்டு இருக்கேன்ட்டு இருக்க. ஹீரோ க்ரஷ்ஷெல்லாம் இல்லையேங்கிற மாதிரி ஒரு லுக்கு விட்டுக்கிட்டு இருக்கான். அந்த பையனை போய் மறுபடியும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவன் பார்த்தீங்கன்னா அவள் பார்க்கணும்னு சொன்னா நானும் போனேன், நாங்கள் தான் ரெண்டு பேரும் ட்ரைனிங் இல்லையே, சரி சும்மா கான்டாக்டில் இருப்போன்னு தான் சொன்னேன், அவள் தான் கேட்டாங்கிற மாதிரி இவன் மெசேஜ் காட்டிக்கிட்டு இருக்க. அதுலேயும் அந்த பொண்ணு பேசுன மாதிரி தான் இருக்குது. இன்னொரு பக்கம் ஹீரோ போய் அந்த பொண்ணுக்கிட்ட விசாரணை நடத்திட்டு இருக்க. அந்த பொண்ணு என்னென்ன நடந்துச்சுன்னு அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்கன்ட்டு அதோட இந்த எபிசோட் முடிக்கிறாங்க. நெக்ஸ்ட் எபிசோடில் அது கைஸ் கிட்டத்தட்ட 4 எபிசோடில் இந்த ட்ராமா முடிஞ்சிடும். ஸோ ஒவ்வொரு எபிசோட்லேயும் அப்படியே தரமாக ட்விஸ்ட்டை கொடுத்துருப்பான். இந்த ட்ராமாவில் ட்விஸ்ட்டுக்கு பஞ்சமே இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ மறக்காமல் நாளை ட்ராமாவே வந்து பார்ப்பீங்கன்னு நம்புறேன். அடுத்த சூப்பர் எபிசோடில் மீட் பண்ணுறான். அது வரைக்கும் பிடிச்சிருந்தா லைக் ஷேர் எல்லாம் பண்ணிவிடுங்க. அடுத்த எபிசோடுக்கு வெயிட் பண்ணுறீங்களா இல்லையான்னு அதையும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா எபிசோட்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு, டக்கு டக்குன்னு போட்டு ட்ராமாவை முடிச்சு விட்டுடலாம். ஓகே, அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுவோம். பாய் ஸ்வீட்டீஸ்.